முள்ளிவாக்கல் பிரச்சனை ஏற்படும். இந்த மக்கள் உயிரோடு இருக்கிறமோ இல்லையோ தெரியாது.
என்ன கதை சொல்லுறது, சொந்த கதை சோக கதை.
சொல்லு ஜான்சன். ஜான்சன் சித்து ரத்னம் இந்து மத்திய கல்லூரியில படிக்க ஒரு வயல் வெட்டுற ஒரு அனைவருக்கும் வணக்கம்.
சித்து
நான் ஜான்சன்.
நான் துளசிகா.
இன்றைய தினம் நாங்க அதுக்கு முதல் என்னடா புதுசா ஒரு ஆள் இருக்குதுன்னு சொன்னால், இவ வந்து யார், உங்களுடைய பேர் என்ன, எல்லாம் இருக்கா, விலாசம் இருக்கா, சொல்லுங்க, உங்க அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுடைய பேரை சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
எனது பேர் துளசிகா.
உம் நான் பத்தாம் ஆண்டு படிக்கிறேன்.
உம்
அதாவது எங்களுடைய மாமாண்ட பிள்ளை அன்று என்னோட பிறந்தநாள் காணொலிகள்ல வந்து இந்த மொட்டை மண்டையை பார்த்துருப்பீங்க. இந்த மொட்டை மண்டை வந்திருப்பா. அப்ப அவரோட தாயார் என்ன என்னுடைய மாமாண்ட பிள்ளை துளசியா.
ஓ
டேய் சத்தம் போடக்கூடாது. இந்த பொம்மை பொம்மை பொம்மை. உம் சரியா. மொட்டை மண்டை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க என்ன. அப்ப இன்றைக்கு நாங்க என்னடா இருக்கிறோம்னு சொன்னா, அப்ப துளசியாண்டை வந்தீங்கன்னா தங்களுடைய என்ன சொல்றது போட்டோ கொஞ்சம் தாங்க தாங்க ஃப்ரேம் பண்ணிருக்கோம் அப்படின்னு நம்ம.
ஓ
உம் அப்ப நாங்களும் அப்ப அந்த போட்டோ எடுக்கிற டைம்ல சரி இன்றைக்கு ஒரு ஃபேமிலி போட்டோக்களை காட்டுவோம் அப்படின்னு காட்டுவோம் அப்படி வந்தது வந்துட்டு.
ஓ
அப்ப கண்டிப்பா அந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த காணொலிக்கு வந்து புதுசா யாராச்சும் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களுடைய காணொலிக்குள்ள போங்க. ஸோ இந்த தினம் வந்து எங்களுடைய ஆல்பங்களை வந்து ஒரு சில புகைப்படங்களை வந்து துளசியா இன்றைக்கு வாங்க வந்தேன்.
ஓ
வாங்கிட்டு பிரேம் போடுறதுக்கு கேட்டு அவளோட சின்ன வயசு போட்டோக்கெல்லாம் கிடக்கு. தான் துளசிகாட சின்ன வயசு போட்டோ. இதுல நான் எங்க இருக்கிறேனோ எங்க இருக்கிறேன் நான் நான் இல்லையே, இதுல இல்லை.
இல்ல இல்ல ஏன் சொன்னா
இதுதான் எங்கட சின்ன வயசு புகைப்படங்கள். அப்படியே மொட்டை மண்டியை காட்டாள் மொட்டை மண்டியை பேருங்க அந்த குழப்படியை நாக்காடிங்க நாக்கு நாக்கு நாக்காடு அங்க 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 நாக்காடு.
நாங்க அங்காளி அங்காளி
ஓம்மா கவனம் கவனம் காட்டு கவனம் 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 அங்க அங்க காட்டு அங்க கவனம் கவனம் காட்டு.
கவனம்.
ஆஹ் அப்ப அந்த வகையில மொட்டை மண்டை அப்படிதான் கொஞ்சம் கோவக்காரி என்ன கவனம் காட்டுவேன் செய்வா.
ம்
துளசிகா சின்ன வயசு,
அது அங்க போறேன். இங்க வாங்க இங்க வாங்க குழப்படியால் ஒரு
குழப்படி
சின்ன வயசுல இருக்க இது மாமா.
இது பக்கத்துல இருக்கிற இந்த துளசியா தான் இந்த போட்டோ, அதாவது சின்ன வயசு போட்டோ. என்ன தெரியுது எனக்கு போட்டோ?
பர்த்டே போட்டோ.
இந்த வயசு போட்டோ. மொட்டை மணிஞ்சல வாங்க, நீங்கள் வீடியோ மறைக்கிறீங்கள். இங்க வந்தா கொஞ்சம் பார்க்கலாம் ஆட்கள். ஓய் ஓய் இங்க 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 வாங்க. அவ மொட்டை மொட்டை நான் காட்டு என்ன போனதாருதோ போன நான் என்ன வீடியோ எடுக்கிறது சொல்லு. ஜான்சன் ஜான்சன் சித்து
சித்து
அம்மா கூட அம்மா
அம்மா
அப்பா
தாத்தா
ஆச்சி வாங்கோ
அப்பா
வாங்கோ வாங்கோ. அங்க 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 பாருங்க. சொல்லுங்க சப்ஸ்கிரைப். தெரியா என்ன பிள்ளைக்கு டிக்டக்கா. பாய் காட்டுங்க, பாய் காய் காட்டுங்க, காய். இங்க அவ்வா தாங்க, அவ்வா அவ்வா அந்த அவ்வா கொடுங்க, அங்க அதை பார்த்து கொடுங்க அவ்வா.
அவ கொடுங்க அவ
ஆ நாக்கு கவனம், நாக்கு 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 காட்டுங்க.
நான் கடிச்சோம் அங்க ஆடுங்க அங்க.
அங்க அங்க காட்டுங்க, நாக்கு நாக்கு. கவனம் அதான் கவனம், எல்லாரும் கவனமா இருக்கணும். உம் அப்ப அந்த வகையில என்னுடைய போட்டோக்களை வந்து இன்றைய தினம் காட்டி கொண்டிருக்கிறோம். இது இதுல வந்து தான் நீங்கள் உம் எங்க அம்மா பாருங்கோ, இப்ப இருக்கிற அம்மாக்கும் இதுதான் எங்களுடைய சின்ன வயசு அம்மா நடுவு கணிக்கிறா பாருங்கோ. என்னம்மா? உம் அப்ப இது எத்தனை அம்மாண்ட நீங்க எடுத்த போட்டோ?
அஞ்சாம்
அஞ்சாம் வகுப்பு. நீங்க எத்தனை ஆண்டு மேடம் படிச்சீங்க?
எட்டு
எட்டாம் ஆண்டு மட்டும். அப்ப என்ன மாதிரி குலசி போல் ஏழெல்லாம் அந்த மாதிரி அப்ப இருந்ததோ? குலசி பேரு குலசி இருந்ததோ?
கொலசி பெருமை. ம் எட்டாம் இருந்தது.
ஏ லெவல் எல்லாம் இருந்ததோ? அப்ப அந்த காலத்துல யுத்த காலத்துல படிச்சுதானே இப்ப டாக்டர் ஆன பெரிய இன்ஜினியர் ஆகிக்கணும் என்ன?
ம் கடிச்சு
அப்ப அடுத்த அடுத்த போட்டோக்களை வந்து காட்டுவோம் என்ன?
மட்டும்தான் குழந்தைய காட்டலாம்.
ரைட்.
டான்ஸ்.
இதுதான் துளசிகாவினுடைய அப்பா. தெரியுது உனக்கு? உம் இதுதான் துளசிகாவினுடைய அப்பா. உம் இது வந்து நான், இது வந்து நான், இதுவும் நான் தான், அதுவும் நான் தான். இதுதான் துளசியின் அப்பா. என்ன துளசியின் அப்பான்ற பேர் வந்து சசீந்திரன்.
ஆ.
இது வந்து நான் நீர்கொழும்புல வந்து விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியில படிக்க ஒரு வயல் வெட்டுற ஒரு நாடகம் ஒன்று காட்சிக்காக வந்து நான் ஒரு என்ன சொல்றது, அப்ப நான் வந்து அருவி வெட்டும் ஒரு காட்சிக்காக எடுக்கப்பட்ட போட்டோ. இது வந்து அஞ்சாம் ஆண்டு என்னம்மா இது வந்து சரியா நான் கஷ்டப்பட்டு அந்த டைம்ல இந்த காஸ்டியூம் வந்து எனக்கு அம்மா எடுத்து என்ன. அப்ப அம்மா நீர்கொழும்புல வந்து சரியா கஷ்டப்பட்டேன் என்னம்மா. அந்த டைம் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த காஸ்டியூம் போடுறதுக்கு வந்து சரியா கஷ்டப்பட்டேன் என்ன.
ஞாபகம் இருக்கா?
எங்களோட ஐயா வந்து அப்ப இருந்தார் என்ன, அப்பப்பா இருந்தவர். அப்ப பார்த்தா அந்த கத்தி மாதிரி ஒன்று செஞ்சு வந்தவர். என்னத்துல மரத்துல மரப்பலகையில வந்து கத்தி மாதிரி அறிவாள் மாதிரி செஞ்சிருந்தவர் அந்த டைம்ல வந்து.
மரத்துல
அப்ப அதுகள் வந்து ஒரு மறக்க முடியாத ஞாபகங்களும் ஞாபகங்கள் உண்டு. நான் வந்து படிச்சது நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரி. அதாவது நீர்கொழும்புல வந்து பிரபலமான ஒரு தமிழ் பாடசாலை தான் படிச்சேன். என்னம்மா இது என்ன மண்டபம் ஒரு போட்டோ இருக்கு?
இந்தியாவில நாங்கள்
ஏன் இந்தியாவுக்கு போனீங்க?
இந்தியாவுக்கு பிரச்சனை நேரம் போட்டுல போனாங்க.
ஓ என்ன அப்ப மண்டபத்தோட எடுத்த வீடியோ என்ன?
ஆமா,
அப்ப ஏன் அங்கே இருந்து இருக்கல நீங்கள் மண்டபம் இந்தியாவிலே?
அங்க இருக்க விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை. அப்ப எங்க இருக்கு விருப்பம்?
யாழ்ப்பாணத்துல
யாழ்ப்பாணத்து.
துளசி இருக்குது என்ன? உம் அப்ப இது வந்து இந்தியாவுல வந்து மண்டபத்தை மண்டபம் என்று சொல்லி ஒரு இடத்துல வந்து எங்களோட அம்மாக்கள் வந்து மாமா சித்தி எல்லாம் குடும்பமா போயிருந்தீங்கன்னா என்ன இந்த காலகட்டங்கள்ல வந்து அந்த பொருட்டோ அந்த புகைப்படங்கள் வந்து அழிந்த வண்ணம் இருக்கு.
ஆ கழுதா.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பேர் இந்த போட்டோ?
எண்பத்தி ஏழாம் ஆண்டு.
எண்பத்தி ஏழாம் ஆண்டு எடுத்த புகைப்படம் எங்களோட சித்தி சித்தப்பா எல்லாம். அப்ப எங்களோட சித்தியோட இங்க இந்த என்ன பேர் சுய சித்தி இருக்கிறா அதுல இல்லையா?
ஓ இல்ல ஓ
அப்ப ஒரு சித்தி இருக்கிறா, ஒரு சித்தி வந்து மாவீரர் ஆகிட்டா நம்ம ஒரு சித்தியும் சித்தப்பாவுமே ஒரு சித்தியும் சித்தப்பாவும் இப்ப இல்லை, அவை வந்து மாவீரர் ஆகிட்டினம்.
ஓ தம்பி தங்கச்சி
யுத்த காலத்துல வந்து சண்டைக்குள்ள இறந்தினம். அப்ப மிச்சம் இருக்கிற ஆட்கள் எல்லாம் இங்க இருக்கிறோம் எங்கட ஊர்ல. வேண்ட அப்பா ஒரு ஆள், அப்படி எங்கட வீட்டுக்கு பிறந்த நாளுக்கு வந்த சித்தியாக்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம் என்னம்மா. அப்ப அடுத்தது வந்து ஓ என்ன எது இதோ சார்ஜரோ தண்ணியோ தண்ணியோ
தண்ணி
இதோ என்ன இது ஓபன் பண்றது? ஓ இப்படியோ குடிங்கோ குடிங்க சூப்புங்க
தண்ணி போ மெட்ட பக்கம் மெட்ட சைக்கிள்.
ஆ சூப்புங்க சூப்புங்க விழுங்க. உம் அப்ப எங்களுடைய அப்பா வந்து அந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த லுமாலா சைக்கிள் ஒரு ஃபேமஸ் என்னம்மா, மோட்டர் சைக்கிளை வேற இந்த சைக்கிள். இப்ப வந்து மோட்டார் சைக்கிள் எப்படி ஃபேமஸோ அந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த சைக்கிளும் ஒரு ஃபேமஸ் என்னம்மா,
ஓ
ம்.
சைக்கிளில் இருக்கின்ற ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்ன அந்த காலங்கள்ல ஒரு பெரிய விஷயம்.
ஆ.
அப்ப சைக்கிள் விடுறா. அப்ப துளசி அங்க காணையில இதா இது
இது நீங்க தான்.
இதோ இது நானும் மொட்டை மண்டை.
ஓ ம் மொட்டை
அப்ப துளசி என்ன பகல் சாப்பிட்டு நீங்கள்?
ம், அது சோறு
மூன்று வயசுல
ம் மிரக்கறியோ?
மிரக்கறி.
அப்ப நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது எங்களுடைய தங்கச்சி வந்து ஏன் காணொலிகளுக்கு வாரது இல்லைன்னு சொல்லி.
ஓய்.
அப்ப மன அழுத்தங்கள் இருக்கு. அப்ப நான் சொன்னேன், நீ வந்து சொல்லு சொல்லி மக்களுக்கு அவருக்கு நிறைய கனவுகள் வந்திருக்கு, அதை சொல்லுவா என்ன சொல்லி பார்த்து அதை வந்து ஓகே அவருக்கு பிடிச்சிருந்தா அவருக்கு பிறகு கதை கட்டும் வந்து.
ம்.
இதுதான் எங்களுடைய அப்பம்மா அப்பா இந்தியாவோ.
இதான் ஓ இந்தியா
இது வந்து அந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஏழாம் ஆண்டுல வந்து இந்தியாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. பாருங்க, அந்த காலத்துல வந்து எப்படி பஸ் ஸ்டாண்டு வந்து இந்தியாவில இருந்திருக்குன்னு சொல்லி திருவள்ளுவர் என்று சொல்லி பஸ்ல மேல ஒரு பேர் ஒன்று அடிச்சிருக்கு என்ன. அந்த காலகட்டங்கள்ல வந்து இந்தியாவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அழகுதான், இலங்கையும் யாழ்ப்பாணம் வந்து அந்த கால யாழ்ப்பாணம் வந்து ஒரு அழகுதான்.
திருவள்ளுவர்.
எனக்கு ஏன் வந்து அந்த கால யாழ்ப்பாணம் ஒரு அழகுன்னு சொல்றேன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல வந்து நான் என்ன பத்துல அப்படி உம் ரெண்டாயிரத்தி பத்துல நாங்க இங்க வேற என்னடி கடிக்கிற கடிவா கடி.
ஓ
ஐயோ கவனம் சொல்ல இருக்கும் கவனம் அங்க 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 கவனம்.
கவனம் கவனம் கவனம்.
கவனம் சொல்லுங்க.
நாக்கு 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 காட்டுங்க நாக்கு.
வாடி வாடி.
அவள் சாப்பிடுற அப்ப ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுகள்ல வந்து நாங்க யாழ்ப்பாணம் வரைக்குள்ள யாழ்ப்பாணத்துல இருக்கிற கிராமங்கள் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும்.
எங்கடா அம்மா
எங்கேயுமே வந்து மின்சாரம் இல்லைங்க, எங்கேயுமே மின்சாரம் இருக்காது. குடிசை வீடுகள் எங்க பார்த்தாலும் குடிசை வீடுகள். சாணத்தால வந்து நிலங்கள் மெழுகி இருக்கு. என்னம்மா சாணத்தால வந்து நிலங்கள் மெழுகி வந்து ஒரு கலரிங் கொண்டு போடினோம், சாயம் கொண்டு.
ம்.
அந்த சாயத்துல நாங்க படுக்கிறது. அப்ப மேல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஓடு இருக்கு. அது என்ன, அப்ப ஓலையால பின்னப்பட்ட ஒரு கூரைகள் தான் அந்த காலத்துல இருந்தது. அப்ப நாங்க வந்து பெரிய ஒரு ஆறா அஞ்சாம் ஆறாம் ஆண்டுல வந்துட்டு என்ன ஆறாம் ஆண்டுல இங்க நம்ம வந்து வந்த போது அப்போ கிட்டத்தட்ட ஒன்பதாம் ஆண்டு படிக்கும் வரைக்கும் நாங்க படிச்சது வந்து ஒரு குடிசை வீடு தான்.
நீங்கள் ஆறாம் ஆண்டு
நம்ம குடிசை வீட்டுல அடிக்கடி பூரான் வரும், மட்டத்தல் வரும்.
அங்க.
ஆனா அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு லைஃப் உண்டுதான்.
ஆ.
ஓய் சத்தம் போடக்கூடாது உண்டுதான்.
இல்ல.
நைட்ல வந்து நாங்க படிக்கிறது வந்து லாம்பு, அரிக்கன் லாம்பு, அரிக்கன் லாம்புலாம் இப்ப எங்க அப்பப்பா வந்து மண்ணெண்ணெய் ஊத்திட்டு என்ன சொல்றது கூட்டி விட வெளிச்சம் கூடும், வெளிச்சம் கூட நாங்க அதெல்லாம் படிக்கிறது.
இல்ல.
அப்ப அந்த காலங்கள்ல வந்து அது வந்து துளசி எப்படி படிச்சேன், துளசி படிக்கலாம் நல்ல கரண்ட் இருந்தது.
நாங்க அப்ப இல்ல கரண்ட்.
உம் இப்ப இப்ப படிக்கிற ஆட்களுக்கு வந்து கரண்ட் கரண்ட் வசதி இருக்கு, சரியோ, நல்ல புத்தகம் கொப்பியல் இருக்கு, ஸ்கூலுக்கு பஸ்ல போய் வரையணும், பைக்லயும் போய் வராக்களும் இருக்கணும் ஸ்கூலுக்கு இப்ப, சரியோ.
ம். ஆ.
வேற என்ன வசதி இல்லை இப்ப இருக்கிற ஆட்களுக்கு?
என்ன?
காசு பற்றாக்குறை பெருசா இல்லை. இப்ப எல்லாம் பஸ் கட்டணங்களும் வந்து ரொம்ப விலை குறைவு, சிடி பஸ் சீசன் டிக்கெட் அப்படி இப்படின்னு இருக்கு. ஆனா அந்த காலங்கள்ல வந்து இரவுல படிக்கிறதுன்றது பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். என்ன சொல்றேன், சில பேருக்கு வந்து வசதியானக்கள் வந்து கரண்ட் கூடி ஜென்ரேட்டர் கூடி இருப்பீங்க, சோழர் அதுன்னு சொல்லி அந்த காலத்துல இருந்தது.
ம்.
பெரும்பாலான மக்கள் வந்து அந்த காலத்துல படிக்க கஷ்டம். நிலா வெளிச்சத்துல படிச்சாக்களும் இருக்கணும், வெட்ட வெளியில இருந்து அரிக்கன் லாம்புல படிச்சாக்களும் இருக்கணும். என்ன அப்ப அந்த காலத்துல வந்து கஷ்டப்பட்டு படிச்சாக்கள் தான் உண்மையிலேயே இப்ப எல்லாரும் முன்னேறுது.
ஆ. ம்.
இந்த காலத்துல வந்து என்ன சொல்றது, ஒரு டெக்னாலஜி உலகம் வந்த பிறகு கொஞ்சம் அந்த படிக்க பெஞ்சியாக்களுக்கு என்ன.
இல்ல. ஆ.
அப்ப அப்படி ஒரு விஷயத்தாலதான் துளசி ஃபெயில் விட்டா.
ம். யாரு?
மொட்டை மண்டை வந்து சரியான குழப்படியா இருக்கு. மொட்டை இந்த புகைப்படத்தை வந்து பாருங்க, பிரைட்னஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எங்களோட அம்மா வந்து துளசிக்குள்ள பாஸ் பண்ணின உடனே கொண்டு போய் எங்களோட அப்பப்பா எடுத்த புகைப்படங்கள்.
எண்பத்தி
இந்த புகைப்படங்கள் வந்து அவ்வளவு அரிதான புகைப்படங்கள். என்ன இந்த காணொலியில வந்து புகைப்படங்களை காட்ட போனா நிறைய நேரம் செல்லுமே. நம்ம இதையும் காட்டலாமோ?
ஓகே.
உம் அப்ப இது வந்து நான் நான் இருக்கிற புகைப்படம் எப்படி இருக்கு? என்ன
அவர் மாமா
இல்ல, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், எல்லாரும் இருக்கிறேன். இல்ல
ஜான்சன் குட்டி.
அப்ப புகைப்படங்களை வந்து இன்றைக்கு எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன புகைப்படங்கள் என்று சொல்றது வந்து ஒரு ஞாபக மூட்டல் தான். நாங்க வந்து எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் எப்படி செஞ்சாலும் ஒரு காலகட்டத்துல வந்து அந்த ஃபங்க்ஷனை வந்து பெருசா எடுத்து காட்டுறது வந்து புகைப்படங்களும் காணொலிகளும் தான். என்ன அப்ப அந்த வகையில வந்து இந்த காணொலியும் ஒரு காலத்துல நாங்க வச்சு பார்க்கலாம். உம்
இங்க வச்சு பாருங்க.
நாங்க வச்சு பார்ப்போம். அப்ப அம்மா ஒரு பாட்டு படிங்க, புகைப்படங்களை பற்றி ஒரு பாட்டு.
ஜான்சன்.
இல்லாட்டி துளசி ஒரு பாட்டு படிங்க பாப்போம்.
துளசியா படிங்க.
மெக்கு வேலை செய்ய துளசியாண்ட வேலை செய்ய பாட்டு படிங்க பாப்போம்.
ஓம்.
துளசியா
எனக்கு பாட்டு தெரியா ஃபுல்லா
இன்னொரு சேர்ந்து
பாடு பாடுங்க.
தெரியாது. நான் தேவையத்தை வாழட்டு.
அப்ப அம்மா ஒரு பாட்டு பாடுங்க,
என்ன
ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க சும்மா. இந்த இவர் வந்ததுக்காண்டி ஒரு பாட்டு படிங்க.
என்ன கதை சொல்லுறது, சொந்த கதை சோக கதை கண்ணுக்குள்ளே நிற்கிறது, கண்ணில் மத்தனையும் கனவா நினைவா.
வேற
வேற என்ன துளசி வந்ததாலே சந்தோஷம்.
இன்றைய தினம் துளசியா வந்து துளசியா வந்து எங்கட மொட்டை மண்டை வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறேன். என்ன மொட்டை மண்டை பார்த்தாங்க கெட்ட பக்கம் அம்மா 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 சரி சரி அந்த இடத்துக்கு எங்க போனும் சரி துளசியாங்க.
ஐயோ
துளசியா ஒரு புது ஐபோன் இருக்கும். என்ன ஐயா அம்மா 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 சொல்லுங்க.
அதான் போயிட்டு வாங்க.
அம்மா அம்மா தாத்தா தாத்தா முன்னாடி இவள் சுற்றி அவ்வளோ அப்படியா இருக்காள் ராங்கி இவள்.
தாத்தா சொல்லுங்க. தாத்தா
இங்க வா இங்க வா.
தாத்தா இங்க வாங்க. அம்மாட்ட வாங்க, அம்மாட்ட. இங்க தாத்தா சொல்லுங்க. தாத்தா
தாத்தா தாத்தா இதார் இயேசு சொல்லுங்க. இயேசு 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 முருகன் சொல்லுங்க. முருகன் அரோவரா அரோவரா.
ஜான்சன்.
அப்ப எங்கட எங்கட தங்கச்சி இந்த ரூம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பக்தி மயமா தான் இருக்கும் எப்பவுமே. இங்கால பக்கம் பாத்தீங்கன்னா ஜேசு, அங்கால முருகன், அங்கால என்னுடைய சின்ன வயசு போட்டோ, அப்படி ஒரே பக்தி மயம். சூசையப்பர் அன்னை மரியாள் அப்படி அதுவும் கணக்கு இருக்கு. சுத்தி ஒரே பக்தி மயமா தான் இருப்பா. அப்ப இரவுக்கு என்ன சாப்பாடு துளசி இவ்வளவு வச்சு கொண்டு எனக்கு இருக்குதானே சொல்லுங்க.
இன்னைக்கு புட்டு, புட்டும் சோயா கறி,
புட்டு, ம்
பருப்பு வெள்ளைக்கறி, கோவா வேற, அப்பளம் மிளகாய்.
ம் சரி அப்பளம் மிளகா. அச்சோ அப்படிதான் செய்யக்கூடாது என்ன சரியோ?
அச்சோ
கவனம் காட்டிடுங்க.
அப்ப இன்றைய தினம் வந்து துளசிகா வந்து எங்களுடைய காணொலிக்கு வாரேன்னு சொல்லியிருந்தவா என்ன? அப்ப போட்டோ எடுக்க வந்தவா. அப்ப வந்த டைம்ல போட்டோக்குள்ளேயும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு துளசி கட்டணும் சரி போட்டோக்குள்ளேயும் காட்டி இதை மட்டும் காய்ச்சி விடுவோம் என்ன. துளசிகாவையும் வந்து அறிமுகப்படுத்தின மாதிரி இருக்கும். ஆள் வந்து மெக்க இருக்குது, மெக்கெல்லாம் கொடுக்கல அவக்கு. அவ துளசியாயம் வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லலாம் இந்த தினம் வந்து என்ன என்ன சொல்லு ஜான்சன் சொல்லு தரேன்.
ஜான்சன் ஜான்சன் ஜான்சன்
ஜான்சன் ஆ சொல்லு சொல்லு. ஒரே மொட்டை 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 மொட்டை
ஜான்சன்.
அம்மா
அப்ப பாருங்க, நானும் தங்கச்சியும் வந்து சிறு வயதுல வந்து எவ்வளவு ஒற்றுமை இருந்திருக்கிறோம்னு சொல்லி நாங்க ஒண்டா தான் இருந்து போட்டோ எடுக்கிறோம். ஆனா இப்ப வந்து கீரியும் பாம்பு மாதிரி ஒரே அடிபடுறது மாறி மாறி என்ன அப்படித்தான் என்ன இப்ப பாருங்க, அந்த காலங்கள்ல வந்து இப்படி போட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லி அம்மா வந்து எங்களை ஒவ்வொரு வருஷம் போட்டோ எடுக்க கொண்டு போறவாம் ஸ்டூடியோக்களுக்கு வந்து. இது வந்து அடுத்த போட்டோ. இது வந்து என்னுடைய குடும்ப புகைப்படங்கள். மாமாவும் நானும் இருக்கிறோம், என்னுடைய மச்சாலும்
சாதனா
சாதனாவும் இருக்கிறேன் என்ன. உம் இது வந்து எங்கட அப்பா, உம் எங்கட தீவன் மாமா என்ன, தீவன் சித்தப்பாவும் சூர்யா சித்தியும் சூர்யா சித்தியும் என்னுடைய அத்தையும், அதாவது துளசிகாட அம்மாவும் இதுல இருக்கிறாங்க.
தீவன் மாமா சித்தி கடை ஸ்ரீதாரி
அதுல வந்து தூ தீவன் சித்தப்பாவும் சூர்யா சித்தியும் வந்து யுத்த காலத்துல வந்து காணாமலாக்கப்பட்டோம் என்ன முள்ளிவாக்கல் பிரச்சனையை போதும் இந்த மாக்கள் உயிரோடு இருக்கிறமோ இல்லையோன்னு தெரியாது இன்று வரைக்கும்.
முள்ளிவாய்க்கால்
உம் எங்க இப்போதைக்கு இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம. அது வரைக்கும் ஆக்கள் எங்க என்று சொல்லி இல்லை. அப்ப மாவீர விளக்கு ஏற்றிய அந்த சித்தப்பாண்ட பேரும் வந்து அதுல அட் பண்ணப்பட்டிருக்கிறபடியா நாங்க நம்புறோம் என்ன, அது வந்து இரண்டு பேருன்னு சொல்லி. எங்கேயும் உயிரோடு இருந்தாலும் நல்ல மங்கையாச்சும் என்ன எங்கேயா ஒரு மூலையில வந்து அப்ப அவே வந்து இல்லை. ஆனா என்ன கூட பாசம் வச்சால் வந்து தீவன் சித்தப்பா தானே என்ன என்ன வந்து தோல்ல வச்சு தூக்கிட்டு போறவர் சின்ன வயசுல.
தீவன் மாமா தீவன் மாமா நல்ல பாஸ்
அப்ப அந்த ஞாபகங்கள் வந்து இருக்கு எனக்கு இப்போ. இது வந்து நீர்கொழும்புக்கு வருகை தரும் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் அவை வந்து. அப்ப கடைசியில வந்து புகைப்படங்கள் மட்டும்தான் நினைவா இருக்கு என்ன நினைவா இருக்கு. புகைப்படங்களுக்கு வந்து இந்த காலத்துல வந்து ஏஐ டெக்னாலஜியை வச்சு என்ன சொல்றது உயிர் கொடுக்கலாமா, அவை வந்து கூட கய்க்கிற மாதிரி இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு நிறைய டெக்னிக்கல் இருக்கு இப்ப இந்த காலத்துல.
ஓ.
அதற்கு வந்து சில சில பணங்களை வந்து செலுத்தினா புகைப்படங்கள் இருக்கிறவங்க வந்து உங்களை கய்க்கிற மாதிரி எல்லாம் வீடியோக்கள் செய்யலாமா, அவை அந்த குரல்லையே சின்ன ஒரு துண்டு நலங்காணுமா நிறைய இதுகள் வந்துட்டு இந்த காலங்கள்ல வந்து இவ்வளவு போட்டோவையும் காட்ட வலிக்கிட்டு அங்க ஒரு நாள் செல்லும் நேரம் போகும்.
ஆ. ம்.
அப்ப இன்றைய காணொலியை வந்து முடிச்சு கொள்வோம். இன்றைய காணொலி வந்து முக்கியமா எடுக்கப்பட்டது காரணம் வந்து துளசியா வந்து வீட்டை வந்தவா. அப்ப பிறந்தாள் நாளன்னு கேட்டிருந்தா தானும் வந்து காணொலிகளுக்கு வாரணும்னா எனக்கும் ஒரு சில பல திறமைகள் இருக்கு, அதை வந்து நானும் செய்து காட்டுறேன்னு சொல்லி துளசியா சும்மா இல்ல ரைஸ் போடுவா, கொத்து போடுவா, என்னென்ன போடுவா சொல்லிருக்கா,
ரைஸ், கொத்து, பிரியாணி, சும்மா.
பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கும். ரைஸ் கொத்து பிரியாணி செம்ம டேஸ்டா இருக்கும். இங்க இருக்கிற உறவுகள் வந்து உங்களுக்கு ஏதாவது நிகழ்வுகள் ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு சொன்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கான ஓர்டர்களுக்கு வந்து மதிய உணவோ இரவு உணவோ வந்து பெற்றுக்கொண்டு தரப்படும். அதுவும் சும்மா இல்லை, இப்போ ஒரு பிரியாணி எல்லாம் துளசி செய்வார் வேற லெவல் டேஸ்டா இருக்கும் என்ன.
ம்.
அப்ப உறவுகள் வந்து நினைப்பினோம் நாம வந்து புளி தள்ளுறோம்னு சொல்லி அப்ப துளசியா அவர்களுடைய வாயாலேயே கேட்போம், நீங்க என்னென்ன செய்யற நீங்கள் சாப்பாடுகள்?
கொத்து, ரைஸ், பிரியாணி, பரோட்டா அதெல்லாம் செய்வோம்.
ம் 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 பரோட்டா எல்லாம் செய்யணும்.
ஆ.
துளசியா வந்து கொத்து பரோட்டா பிரியாணி எல்லாம் வந்து செய்யறவாவாம். அதாவது உணவுகள் வந்து ஓர்டருக்கு கொடுக்கப்படும் என்ன.
ஓ.
உங்களோட வீட்டுல வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் நிகழ்வுகள் வந்திருக்குன்னு சொன்னா டேய் ஆர்டருக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஆ
ஒரு நாளைக்கு வந்து துளசிக்கு அந்த கையால பிரியாணிகள் செஞ்சும் நாங்க பார்ப்போம். என்ன சாப்பிட்டு ஒரு அது ஒரு காணொலியா வந்து காட்டுவோம் என்னம்மா.
ஆ
அப்ப அந்த வகையில இந்த காணொலி வந்து உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவித்துக் கொள்ளுங்க. மறக்காம இந்த காணொலிகள்ல வந்து விளம்பரங்களோடும் அந்த விளம்பரங்களை வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு எங்களோட காணொலியை வந்து பாருங்க என்னம்மா என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன் துளசி.
துளசிகா பாய்.
பாய்.
மொட்டை ஒண்டை வாய் சொல்லுங்க.
மொட்டை மொட்டை பாய் பாய் சொல்லுங்க. பாய் அங்க சொல்லுங்க. பாய் அங்க பாய் பாய் அங்க சொல்லுங்க. பாய் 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 பாய்.
அம்மா கொடுங்க.
அவ்வா அவ்வா
அவ்வா அவ்வா அவ்வா கொடுத்துங்க. அவ்வா அங்க அவ்வா கொடுத்துட்டாங்க.
அம்மா கொடுங்க.
அவ்வா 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 அவ்வா
அங்க அவ்வா கொடுங்க. அவ்வா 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 பாய் பாய் ரைட்.
பாய் பாய்.